Hi friends, welcome to my channel. இந்த சேனலில் இன்னைக்கு ஒரு சூப்பரான பதிவை தான் பார்க்க போகிறோம். ஒரு motivational speech கொடுக்க போகிறேன். இது வந்து என்னுடைய யூடியூப் பயணத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொலைந்த பாதையில் நடக்கும்போது ஒரு உண்மை அறிவுரை. என்னுடைய யூடியூப் பயணம்தான். ஒரு சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில எதுவுமே புரியாத மாதிரி தான் இருக்கும். எந்த பாதையை போனாலும் வெறும் கல்லு முள்ளாதான் தெரியும். நமக்குன்னு ஒரு பாதை வந்து விடாதான்னு தோணும். அந்த நேரத்துல நம்மால் எதுவுமே முடியாதுன்னு தோணும். நம்ம சொந்த சாயலும் சின்ன சத்தமும் கூட இந்த உலகத்துக்கு பொருட்டல்ல போல தோணும். நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் இப்படி முடிஞ்சு போகுதே அப்படின்னு கூட தோணும். நானும் அந்த நிலைமைய அனுபவிச்சிருக்கேன். நானும் யூடியூப்ல சம்பாதிக்கணும்னு வெறியோட யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்ற நோக்கத்தோடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் சில காரணங்களால் என்னால் அதை தொடர முடியவில்லை. முதல்ல சமையல் சம்பந்தமான வீடியோ தான் போட்டுட்டே இருந்தேன். அப்புறம் சும்மாவே இருக்குது, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம், அந்த சேனல் அப்படியே வச்சுட்டோம், ஏதாவது ட்ரை பண்ணுவோம். திரும்பவும் குக்கிங் தான் போட்டேன். கொஞ்சம் வியூஸ் போனது. அப்புறமா ஒரு யோசனை தோணுச்சு, எல்லாரும் காமெடி ட்ரை பண்ணி போடுறாங்க, நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணுவோம்? காமெடி வீடியோ போட ஆரம்பிச்சேன். நான் எதிர்பார்த்ததை விட நல்ல வியூஸ் போச்சு. அப்புறம் மானிட்டேஷன் அப்ளை பண்றதுக்கு நம்மளுக்கு வந்து நாலாயிரம் வாட்சவர் தேவை. அது வந்து ஷார்ட்ஸ்ல கிடைக்காது. அப்படின்னா என்ன பண்ணணும்? லைவ் போடணும், இல்லாட்டி லாங் வீடியோ போடணும். நம்மளுக்கு பேச காட்டி லைவ் போடுவதற்கு பயம், பேட் கமெண்ட்ஸ் வந்தா தாங்க மாட்டோம், அந்த பயத்திலே இருந்தேன். அப்புறமா எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சு, விடுகதை புதிர் இந்த மாதிரி போடலாம் என்று ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன். அதை வச்சு லைவ் போட்டேன். நல்ல வியூஸ் போச்சு, ஒரு லட்சம் வரையும் வியூஸ் போச்சு. டெய்லி ஒரு லைவ் போட ஆரம்பித்தேன். மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணினேன். அப்ளையும் பண்ணிட்டேன். அப்ளை பண்ண உடனே நமக்கு கிடைச்சிடும் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். அப்பதான் அந்த ஷாக்கிங் நியூஸ் எனக்கு வந்துச்சு, மானிட்டேஷன் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் கரெக்டாக தானே பண்ணணும், ஏன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு? எனக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அது என்னன்னா ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட். ஏன் லைவ் வீடியோல தான் அந்த மாதிரி பிரச்சனை. திரும்பி ரீஅப்ளை பண்ணினேன். அதற்கு ஒரு ரீஅப்பீல் வீடியோ ரெடி பண்ணணும். எனக்கு இங்கிலீஷ் சரியா வராது, இங்கிலீஷில் தான் பேசணும். எனக்கு என்ன பண்ணனே தெரியல.
ஹெல்ப் கேட்டேன், யாரும் பதில் சொல்லலை. லாஸ்ட்டாக ஒருத்தவங்க எனக்காக ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஹெல்ப் வாங்கி மொத்தம் மூணு பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வீடியோ ஸ்கிரிப்ட் கிரியேட் பண்ணி கூட தந்தாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பீல் வீடியோ ரெடி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி யூடியூப் அனுப்பினேன். அதையும் அனுப்பினேன். அதுவும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நான் அனுப்புகிற வீடியோ அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இல்லையா. தோல்விக்கு மேலே தோல்வியை சந்தித்தேன். ஒரு தடவை விழுந்தேன், இரண்டாவது முறையும் விழுந்தேன், மூன்றாவது முறை அடியெடுத்து வைத்திருக்கிறேன். ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட் வீடியோ எல்லாமே அன்லிஸ்டில் போட்டேன். இனி கடவுள் விட்ட வழி, திரும்பவும் முயற்சி செய்கிறேன். யூடியூப் மானிட்டேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் போயிடுச்சு. இவ்வளவு ட்ரை பண்ணி இப்படி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டேன். எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அதுவே என்ன நின்று வைக்கலை, மீண்டும் முயற்சி செய்ய வச்சது. ஒரு விஷயம் நிச்சயம், உங்களோட முயற்சி தான் உங்களை இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போகும். முயற்சி மட்டும் கைவிட்டுடாதீங்க. மானிட்டேஷன் அப்ளை பண்ண இல்லாமல் போனது ஒரு நம்பர் தான், உங்களுக்குள்ள சக்தி இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தொடர முயற்சித்தேன். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இன்னைக்கு ஏதாவது ஆரம்பிச்சு கொஞ்சம் தள்ளி போனாலும் பரவாயில்லை, நிறுத்தாம அதை தொடர முயற்சி பண்ணுங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மனசு உடைஞ்சு போகாம நின்ன இடத்துல இருந்து தொடருங்க. நீங்க இப்போ நடக்கிற பாதை நேரம்தான் திரும்பும். நம்ம தப்பு இல்லை, நம்ம வழிதான் ஒன்றும் இல்லாத நேரத்துல உருவாகுது. அதனால ஒரே வார்த்தை, நம்பிக்கையோட இருங்க. நீங்க நம்புறவரை ஒரு நாளும் தோல்வி கிடையாது. வாழ்க்கையில நம்மளால் முடியாதது என்ற எண்ணம் வந்தால் அந்த நேரம்தான் நம்மை நாம் நம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஒளிக்கிரணமாக இருக்கும் என நம்புகிறேன். உங்கள் பயணம் எங்கு முடிந்ததோ அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா? கமெண்ட்ல உங்க உணர்வுகளை சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Regarevathi eighty eight. Video பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் சந்திக்கலாம். பாய்.